ஸ்ரீ குருபியோ நமஹ. king 24x7 நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். 2024ஆம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் 18ஆம் தேதி, மே மாதம் 1ஆம் தேதி பகல் 1 மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த 3 ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த குரு பயிற்சி பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
அன்பான மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்கள் எல்லாம் அப்படி கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஜாலியா அமர்ந்து நீங்க இந்த பெயர்ச்சி பலனை கேட்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கக்கூடிய பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி மகர ராசி அன்பர்களுக்கு இருக்க போகிறது. ஏற்கனவே ஏழரை சனியின் பிடியில இருக்கும். அது பாத சனியாக இருந்து சில பொருளாதார சங்கடங்களை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கு அப்படிங்கிற கவலையில இருக்கவங்களுக்கு அதுலேந்து அழகாக வெளிவரக்கூடிய அமைப்பை இந்த குரு மகர ராசிக்கு கொடுக்க போறார். பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது பெரிதாக பலனை கொடுக்காத இந்த குரு, ஏன்னா 12, 3 அப்படிங்கிற பாவகங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குருவாக இருந்தாலும் அவர் இந்த முறை வரக்கூடிய ஸ்தானமானது 5ஆம் இடம். 5இல் குரு வருவது அப்படிங்கிறது அருமையான ஒரு அமைப்பு. மகர ராசி என்பர்கள் எல்லாம் ஒரு விஷயத்த விடாம செய்யணும். என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. 5ஆம் இடத்தில் குரு வர்றதுனால குலதெய்வத்தை நீங்க பிடித்து கொண்டாலே நல்ல ஒரு முன்னேற்றத்தை மகர ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்தில் ஏற்பட காத்துட்டு இருக்கு. அவருடைய பார்வையானது உங்களுக்கு எந்தெந்த பாவகங்கள்ல விழப்போறது அப்படின்னா 9ஆம் பாவகம், 11ஆம் பாவகம் மற்றும் ராசியிலேயே விழப்போகிறது. இப்போ திரிகோணஸ்தானங்கள்னு சொல்லக்கூடிய 5, 9 மற்றும் 1 இந்த 3 பாவகங்கள் ஒரு சுபகிரகத்தின் கீழ் வரும் பொழுது நல்ல ஒரு வளர்ச்சியையும் தன்னம்பிக்கையும் எதையும் எதிர்கொள்ளக்கூடிய சக்தியையும் கொடுக்கும். இதுவே மகர ராசி என்பர்களுக்கு பெரிய பலம். ஒரு தன்னம்பிக்கை மட்டும் வந்தா போதும் மகர ராசி என்பர்களுக்கு மற்ற காரியங்களை எல்லாம் தன்னால நிகழ்த்தி கொள்ளக்கூடிய அமைப்பு மகர ராசி என்பர்களுக்கு உண்டு. 11ஆம் இடத்துல அவருடைய பார்வை விழறதுனால தடைகளெல்லாம் விலகி வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு மகர ராசி என்பர்களுக்கு உண்டு. இது வரைக்கும் எதெல்லாம் செய்ய முடியல அப்படின்னு வருத்தத்துல இருந்தீங்களோ அதையெல்லாம் எடுத்து இந்த முறை செய்து வெற்றி கண்டு நல்ல ஒரு வளர்ச்சியையும் மகர ராசி என்பர்கள் பார்க்க போறீங்க. ராசியிலேயே குருவின் பார்வை விழுறதுனால நல்ல ஒரு முகமலர்ச்சி, உங்களுடைய எண்ணங்கள்ல ஒரு தெளிவு, குழப்பமில்லாத தன்மை இதெல்லாம் இருக்கும். தீர்க்கமான முடிவுகள் எடுப்பீங்க. இது வரைக்கும் ஏழரை சனியின் பிடியில இருந்த நீங்க கொஞ்சம் கொஞ்சமாக இந்த சனி விலக விலக குருவின் பார்வையும் கூடவே இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த முடிவெடுக்கக்கூடிய திறன் அதிகரிக்கும். எது நல்லது, எது கெட்டது, எது நமக்கு வளர்ச்சியை கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு வழி உங்களுக்கு அழகாக தெரியக்கூடிய அமைப்பு இதெல்லாம் அற்புதமாக இருக்கு. உங்களுக்கு 9ஆம் பாவகத்தில் குரு பார்வை விழறதுனால பாக்கியஸ்தானம் வலுவடைகிறது. இதனால நீங்க நினைக்காத விஷயங்கள் கூட உங்களுக்கு நடக்கும். இவ்வளவு நாளா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு ஏங்கின விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு.
குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை அதிகரிக்கும். கணவன் மனைவி பிரிந்திருந்தீங்க, ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. இது கணவன் மனைவின்னு மட்டும் இல்ல, எந்த உறவுகளாக இருந்தாலும் மீண்டும் புதுப்பித்துக் கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு அழகாக அமைத்து தரக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல இருக்கு. புதிய முயற்சிகளை நம்பிக்கையோடு தசாபுக்தி காலங்கள் நன்றாக இருந்தது அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் எடுத்து வைக்கலாம். சாதகமாக வெற்றிகரமாக அந்த குரு உங்களுக்கு முடித்து கொடுப்பார். 9ஆம் இடத்துல அவருடைய பார்வை இருக்கிறதுனால ஆன்மீக ஈடுபாடு அதிகமாக இருக்கும். உங்களுடைய பிரார்த்தனைகளை செலுத்தக்கூடிய காலகட்டமாக இது அமைய போகிறது. நிறைய ஆலயங்களை தரிசித்து வர போறீங்க. தந்தையின் மூலமாக உங்களுக்கு அனுகூலங்கள் அதிகம் கிடைக்கும். தந்தை வழி சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கு. வேலை செய்யற இடத்துல ஆதரவு உண்டு, மேலதிகாரிகளுடைய சப்போர்ட் உண்டு. தொழில் செய்றீங்க அப்படின்னா அந்தஸ்தில் உயர்வாக இருக்கக்கூடியவர்கள், சமூகத்தில் உயர்வாக இருக்கக்கூடியவர்கள், அவர்களுடைய சப்போர்ட்லாம் கிடைச்சு உங்களுடைய வியாபாரத்தை இன்னும் வளர்த்து கொள்ளக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இருக்கு. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். மொத்தத்துல மகர ராசி அன்பர்கள் நீங்க எல்லாமே இப்போ ஏறுமுகத்தை பார்க்கக்கூடிய காலகட்டம். அதனால தன்னம்பிக்கை உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலத்துல அதிகரிக்க போகிறது. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு 5 ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த 5 ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பெயர்ச்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த 5 ஆலயங்கள்ல சென்று இந்த 5 ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம்.
மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும். அதுவும் இந்த நான் சொன்ன இந்த 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூரப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த 5 ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற 5 வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும்.
அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன 5 ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். 200 கோடி பார்வையாளர்களை கடந்து king 24x7 ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King 24x7.